கன்னி ராசிக்கு வருகிற பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தாறு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிப்ரவரி மாச பலன் கன்னி ராசிக்கு சொன்ன சொல் காப்பாற்றுவதற்காக முயற்சி செய்து அந்த முயற்சியில் வெற்றி பெறக்கூடிய மாதம் இந்த பிப்ரவரி மாதம். கன்னி ராசிக்கு நண்பர்களிடத்தில் கவனமாக இருக்கணும். ஏன்னா கன்னிக்கு ஏழில் தான் போயிட்டு சனி பகவான் இருக்கார். ஏழாம் இடங்கிறது நண்பர்கள், இணைவு, கூட்டு, இந்த மாதிரி கூட்டு தொழில் எல்லா விஷயத்திலையும் கவனமா இருக்கணும். இந்த மாதம் இன்னும் கவனமா இருக்கணும். ஏன்னு கேட்டா கன்னி ராசிக்கு பன்னிரெண்டாம் அதிபதி போயிட்டு கன்னி ராசிக்கு அஞ்சில் இருக்கிறார். பன்னிரெண்டும் அஞ்சும் சம்மந்தப்படுது. அப்போ நமக்கு பூர்வீகம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல விரயங்கள் வர்றது, இடம், வீடு, இடம், பூர்வீகம் சம்பந்தப்பட்டவர்கள் லால் பிரச்சனை வர்றது, உறவுகள்ல ஏதாவது விரிசல் வர்றது, அந்த மாதிரி திடீர்னு நடக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. அதுல கவனமா இருந்துக்கணும். இந்த பன்னிரெண்டாம் இடம் அஞ்சாம் இடமும் சம்மந்தப்பட்டவர்கள் ஒரு நிலையான வருமானத்துக்கு வெளியூர்ல ஏற்பாடாகும். இந்த மாசம் வெளியூர்ல ஒரு தொழில் பண்ணலாம்னு முயற்சி பண்றவங்களுக்கு வெளியூர் முயற்சி கை கொடுக்கும் ஒரு நிலையான வருமானத்திற்கு. அதே போல திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல இருந்த பிரச்சனை இந்த மாசம் கொஞ்சம் தீர்றதுக்கு உண்டான வழி வரும். அதாவது திருமணத்திற்காக அலைந்து தேடுபவர்களுக்கு ஒரு நல்ல பெண் கிடைப்பதோ நல்ல மாப்பிள்ளை கிடைப்பதோ அந்த முயற்சியெல்லாம் இந்த மாசம் நடக்கும். குழந்தைகளுக்காக வரம் இருப்பவர்களுக்கு நல்ல ஒரு மருத்துவம் கிடைச்சு குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு வரும். தெய்வ வழிபாட்டினால் அந்த தெய்வம் அவர்களுக்கு கண் திறக்கக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும். அதே போல தொழிலில் ஒரு புது அமைப்பு உருவாகும். தொழிலுக்காக வேணும் லோனு காரியமெல்லாம் கிடைக்கிறதுக்கு, லோன் விஷயங்கள் எல்லாம் கிடைக்கிறதுக்கு நல்ல முயற்சியா இருக்கும். படிப்புக்காக எழுதின எக்ஸாம்ல நல்லா கவனம் வேணும். இல்லைன்னா ஒரு மார்க் ரெண்டு மார்க்ல போகக்கூடிய வாய்ப்பு இருக்கு. அதனால டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் எழுதுறவங்க கொஞ்சம் ஜாக்கிரதையா எழுதணும். அரசாங்கம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல கொஞ்சம் ஜாக்கிரதையா இருக்கணும். பணம் கொடுக்கல் வாங்கல ஜாக்கிரதையா இருக்கணும். பொதுவா பணம் கொடுக்கல் வாங்கல ஜாக்கிரதையா இருக்கணும். நீங்க இன்னும் கொஞ்சம் ஜாக்கிரதையா இருக்கணும். நண்பர்களுக்கு உதவி செய்தலைன்னா ஜாமீன் கையெழுத்து போடுறது, உதவி பண்றதெல்லாம் இந்த மாசத்துல பண்ணாம இருக்கிறது இன்னும் சிறப்பு. அப்போ அதே மாதிரி புதிய வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடிய ஒரு யோகம் இருக்கு. லோன் போட்டு வாங்குறது, அதே மாதிரி மொபைல் வாங்கக்கூடியது, வீட்டுக்கு புதிய உபகரணம் வாங்கக்கூடியது, சுபகாரியங்களுக்காக நகை நட்டு வாங்கக்கூடியது, இந்த அமைப்பு எல்லாமே வந்து கன்னிராசிக்கு இருக்கு. அப்போ வயதானவர்கள் வந்து உங்களுக்கு சப்போர்ட் பண்ணக்கூடிய மாதமாக இருக்குது இந்த மாதம். வீட்டில் அம்மா, அப்பா, மாமனார், மாமியார் ஏதாவது ஒரு வகையில உங்களுக்கு ஒரு உதவி செய்வாங்க அப்படிங்கிறது இந்த மாசம் சொல்லுது. ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும்.
அதே மாதிரி பிள்ளைகளால் ஏதாவது ஒரு தண்ட செலவுன்னு சொல்லக்கூடிய வண்டி வாகனத்தினால ஃபைன் கட்டுறது, ஹெல்மெட் இல்லை, இன்சூரன்ஸ் இல்லை, வண்டியில் ஏதாவது ஒரு செலவுகள் செய்வது, அதனால் வண்டி வாகனத்தில் கொஞ்சம் கவனம் அதிகமாக வேணும். அதே மாதிரி வெளியூர் சென்று வரும் பொழுதோ மலை பிரதேசங்களுக்கு செல்லும் பொழுதோ கொஞ்சம் கவனம் வேணும். இந்த மாதிரி எல்லாம் கன்னிராசிக்காரங்க கவனமாக இருந்தால் அவர்களுக்கு வெற்றி நிச்சயம். இந்த மாதம் சிறந்த மாதமாக மாறும். அப்போ அவங்களுடைய முயற்சிக்காக வழிபட வேண்டிய தெய்வம் என்ன தெய்வம்னு பார்த்தீங்கன்னா புன்னைநல்லூர் மாரியம்மன் வழிபாடு. புன்னைநல்லூர் மாரியம்மன் வழிபாடு சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி கோட்டை மாரியம்மன் வழிபாடு, கோட்டையில் இருக்கும் ஹனுமான், கோட்டை ஹனுமான் வழிபாடு, இதெல்லாமே வந்து அவங்களுக்கு சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி குதிரைக்கு கொள்ளு வாங்கி கொடுக்குற, குதிரை வளர்க்குறவங்களுக்கு கொள்ளு வாங்கி கொடுக்கலாம். அவங்களுடைய மன மனசில் இருக்கும் பாரம் எனும் கல் நீங்கும் குதிரைக்கு கொள்ளு வாங்கி கொடுக்கறதுனால. அதே மாதிரி உங்களால் இயன்ற உதவியை செய்யலாம். ரோட்டில் இருக்கிறவங்களுக்கு இயன்ற உதவியை செய்யலாம். அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, உங்களுக்கு நல்லது தான் செய்யும். உறவுகள் உறவுகளை பலப்படுத்துவதற்காக கன்னிராசிக்காரங்க முயற்சி பண்ணுவாங்க, அதுக்குண்டான வெற்றி கிடைக்கும். அதே மாதிரி தன் உள்ளத்திற்கு தகுந்த செயல்களை இந்த மாதம் செய்து சந்தோஷப்படுவாங்க. மனமகிழ்ச்சி கிடைக்கக்கூடிய மாசமாகவும் இருக்குது. பெண்களுக்கு நல்ல கணவன் கிடைக்கக்கூடிய மாதமாக இருக்கிறது. அதாவது மணவாளன், நல்ல மணவாளன் கிடைக்கக்கூடிய மாதம் இந்த மாதம். குலதெய்வ வழிபாடு உங்களுக்கு தேவையான வெற்றியை தரும். உங்கள் அருகில் இருப்பவர்களால் வந்த பிரச்சனை நீங்கக்கூடிய மாதம். அதே போல் உங்களுக்கு ரொம்ப நாள் எதிர்பார்க்காத ஒரு நண்பரால் இல்லை நண்பர்கள் இப்ப கிடைக்கக்கூடிய வாய்ப்பு, நண்பரால் நல்லது நடக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. உங்களுடைய அதாவது என்ன சொல்லலாம், உங்களுடைய நல்ல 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 செயல்பாடுகளை செயல்படுத்தக்கூடிய செயல்படுத்துவதற்கு உண்டான நல்ல புதிய புதிய மாற்றங்களும் உருவாக்கங்களும் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய மாதம் சொல்லலாம். இந்த மாதத்துல ஏதாவது ஒரு ஏணிப்படி நீங்க போட்டிருவீங்க ஏதாவது ஒரு விஷயத்துக்கு, உங்க முயற்சியில அதுல வெற்றியும் கிடைக்கும்.